ஆனால் நாம் கடவுளை சார்ந்தவர்கள். கடவுளை அறிந்து கொண்டோர் நமக்கு செவி சாய்க்கின்றனர். கடவுளை சாராதோர் நமக்கு செவி சாய்ப்பதில்லை. இதிலிருந்து உண்மையான தூண்டுதல் எது, பொய்யான தூண்டுதல் எது என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி. பதிலுரை பாடல் திருப்பாடல் இரண்டு. பல்லவி. நான் பிற நாடுகளை உமக்கு உரிமை சொத்தாக்குவேன்.
நான்
பிற நாடுகளை உமக்கு உரிமை சொத்தாக்குவேன். ஆண்டவர் ஆணையிட்டு உரைத்ததை நான் அறிவிக்கிறேன். நீர் என் மைந்தர், இன்று நான் உம்மை பெற்றெடுத்தேன். நீ விரும்புவதை என்னிடம் கேளும். பிற நாடுகளை உமக்கு உரிமை சொத்தாக்குவேன். பூவுலகை அதன் கடை எல்லை வரை உமக்கு உடைமையாக்குவேன். பல்லவி.
பிற
நான் பிற நாடுகளை உமக்கு உரிமை சொத்தாக்குவேன். ஆகவே மன்னர்களே, விவேகமாக நடந்து கொள்ளுங்கள். பூவுலகை ஆள்வோரே, எச்சரிக்கையாயிருங்கள். அச்சத்தோடு ஆண்டவரை வழிபடுங்கள். நடுநடுங்குங்கள், அவர் முன் அகமகிழுங்கள். பல்லவி. நான் பிற நாடுகளை உமக்கு உரிமை சொத்தாக்குவேன்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நற்செய்தி அறிவித்து மக்களிடையே இருந்த நோய் நொடிகளை குணமாக்கி வந்தார். அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி அதிகாரம் நான்கு, இறை திருவார்த்தைகள் பனிரெண்டிலிருந்து பதினேழு மற்றும் இருபத்தி மூன்றிலிருந்து இருபத்தி ஐந்து வரை. அக்காலத்தில் யோவான் கைது செய்யப்பட்டதை இயேசு கேள்விப்பட்டு கலிலேயாவுக்கு புறப்பட்டு சென்றார். அவர் நாசரேத்தை விட்டு அன்று செபுலோன், நப்தலி ஆகிய இடங்களில் எல்லைகளில் கடலோரமாய் அமர்ந்திருந்த கப்பர்நாகுமுக்கு சென்று குடியிருந்தார். இறைவாக்கினர் எசாயா உரைத்த பின்வரும் வாக்கு இவ்வாறு நிறைவேறிற்று.
செபுலோன் நாடே, நப்தலி நாடு, பெருங்கடல் வழி பகுதியே, யோர்தானுக்கு அப்பாலுள்ள நிலப்பரப்பே, பிற இனத்தார் வாழும் கலிலேயா பகுதியே, காரிருளில் இருந்த மக்கள் பேரொளியை கண்டார்கள். சாவின் நிழல் சூழ்ந்துள்ள நாட்டில் குடியிருப்போரின் மேல் சுடரொளி உதித்துள்ளது. அது முதல் இயேசு, மனமாறுங்கள், ஏனெனில் விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது என பறைசாற்றினார். அவர் கலிலேயா பகுதி முழுவதும் சுற்றி வந்தார். அவர்களுடைய தொழுகைக்கூடங்களில் கற்பித்தார். விண்ணரசு பற்றி நற்செய்தியை பறைசாற்றினார். மக்களிடையே இருந்த நோய் நொடிகளை அனைத்தையும் குணமாக்கினார். அவரை பற்றி பேச்சு சிரியா நாடு முழுவதும் பரவியது. பல்வேறு பிணிகளாலும் வாதைகளாலும் வருந்திய நோயாளர், பேய்பிடித்தோர், மதிமயங்கியோர், முடக்கவாதமுற்றோர் ஆகிய அனைவருடன் அவரிடம் அழைத்து வரப்பட்டனர். அவர் அவர்களை குணமாக்கினார். ஆகவே கலிலேயா, தெக்கப்போலியா, எருசலேம், யூதேயா, யோர்தானுக்கு அக்கறை பகுதி ஆகிய இடங்களிலிருந்து வந்து மக்கள் பெருந்திரளாய் அவரை பின்தொடர்ந்தனர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அற்புத ஆரோக்கிய மழைமலை மாதாவினுடைய பக்தர்களே, இந்த மழைமலை மாதாவை நாடி தேடி வந்திருக்கிற உங்களுடைய உள்ளத்து விருப்பங்களை, ஜெபங்களை இந்த தாய் உங்களுக்கு பரிந்துரை செய்யும்படியாக இந்த கல்வாரி பலியிலே ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இயேசுனுடைய பணி வாழ்விலே முதலாவதாக நிலப்பரப்பில் காணப்படுவது கலிலேயா. வடக்கு பகுதியில் கலிலேயா, அதற்கு நடுவாக அமைந்திருப்பது சமாரியா, அதனை தொடர்ந்து இருப்பதுதான் யூதேயா. அது யூதேயா தெற்கில் அமைந்ததாக இருக்கிறது. கலிலேயா, சமாரியா, அதனை தொடர்ந்து இருப்பதுதான் யூதேயா. யூதேயாவில் தான் எருசலேம் இருப்பதாக இருக்கிறது. எருசலேம் இருக்கின்றது. எருசலேம் இருக்கின்ற இடத்தில் மட்டும்தான் மேட்டுத்தக்கல் மக்கள் வாழ்கின்ற இடமாக இருக்கிறது. இன்றைக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன் பணி வாழ்வை தொடங்குவது கலிலேயா. அப்படி என்றால் வறியர்களுக்காகவும் கஷ்டப்படுபவர்களுக்காகவும் நோய் நொடியில் இருப்பவர்களை கடவுள் தொட்டு ஆசீர்வதித்து குணப்படுத்துகின்ற நிகழ்வைத்தான் இன்றைக்கு வாசிக்கப்பட்ட நற்செய்தி வாசகமாக இருக்கிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஏராளமான வல்ல செயல்களை செய்கிறார், ஆசீர்வதிக்கிறார், பிணிகளை போக்குகிறார். இவெல்லாம் பார்க்கின்ற பொழுது மக்கள் அதிகமாக வருவதாக இருக்கிறது. அவருடைய பார்வை வறியவர்கள் மீதும் எளியவர்கள் மீதும் கஷ்டப்படுகிற பொழுதும் துன்பப்படுபவர்களிடமிருந்து அவருடைய பார்வை இருப்பதாக இருக்கிறது. ஆம், அன்புமிக்க சகோதர சொல்லை, இன்றைக்கு ஒரு பக்கம் மனதளவிலும் உடல் அளவிலும் பொருளாதார அளவிலும் சமுதாய அளவிலும் இன்றைக்கு ஒரு வகையான மனத்தாங்கு, கஷ்டம், இயலாமையில் இருக்கின்ற பொழுது இன்றைக்கு அதே கடவுள் நம்மையும் பார்த்து சொல்கிறார், நான் உங்களோடு இருக்கிறேன், உங்களுடைய வாழ்க்கையிலும் நானும் அற்புதங்களும் அதிசயங்களும் செய்ய காத்திருக்கிறேன் என்று சொல்வதாக இருக்கிறது. அந்த கடவுளை நாமும் சந்திக்க, அவருடைய ஆசீர்வாதம் பெற இந்த தெய்வீக திருப்பலியில் ஜெபிப்போம். வருபவர்களெல்லாம் ஆசீர்வாதத்தை பெறுவதாக இருக்கிறார்கள். இன்றைக்கு இந்த மழைமலை மாதாவை ஆண்டவரை நாடி தேடி வந்திருக்கிற உங்களுடைய உள்ளத்து விருப்பங்களையும் ஜெபங்களையும் ஆண்டவர் தாமே ஆசீர்வதிக்கும்படியாக, அற்புதம் செய்யும்படியாக இந்த கல்வாரி பலியிலே ஜெபிப்போம். இறை ஆசிரை வேண்டுவோம்.
காணிக்கையாக தென்றலே நீ வா, கானம் பாடி பூக்கள் கொண்டு வா. காணிக்கையாக தென்றலே நீ வா, கானம் பாடி பூக்கள் கொண்டு வா. சின்ன சின்ன கதைகள் பேச தென்றலே நீ வா. பன்னீர் பூக்கள் இதழ்கள் தூவும் தேவன் இயேசு பாத் வந்து சேரும்.
அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, என்னுடையதும் உங்களுடையதுமான பலி எல்லாம் வல்ல தந்தையாக இறைவனுக்கு ஏற்றதாகும்படி மன்றாடுங்கள்.
ஆண்டவர் தமது பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திரு அவை அனைத்தின் நலனுக்காகவும் உமது கையிலிருந்து இப்பலியை ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரே, மாட்சிக்குரிய பரிமாற்றங்களை ஏற்படுத்தும் எங்கள் காணிக்கைகளை ஏற்றருளும்.
அதனால் நீர் தந்தவற்றை உமக்கு ஒப்பு கொடுத்து உம்மையை நாங்கள் பெற்றுக்கொள்ள தகுதி பெறுவோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பி உள்ளோம்.
நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியுமானது.
ஆண்டவரே, தூயவரான தந்தையே, என்றுமுள்ள எல்லா வல்ல இறைவா, எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக நாளும் இவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவதும் மெய்யாகவே தகுதியும் நீதியும் ஆகும். எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலும் ஆகும். எமக்கு மீட்பு தரும் உறவு பரிமாற்றம் கிறிஸ்துவில் இன்று ஒளி வீசுகின்றது. ஏனெனில் உமக்கு வாக்கு வலு குறைந்த எங்கள் இயல்பை எடுத்த பொழுது சாவுக்குரிய மனித தன்மை முடிவில்லா மாற்றி பெறுவதோடு அல்லாமல் தங்களுக்கு வியப்புக்குரிய இந்த உறவு ஒன்றிப்பினால் நிலை வாழ்வில் பங்கு கொள்கின்றோம். ஆகவே வானதூத திரளோடு ஒன்று சேர்ந்து நாங்களும் உமது புகழ்ந்தேத்தி மகிழ்ச்சியுடன் அறிக்கையிட்டு பாடுவதாவது.
தூயவர் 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 வான்படைகளின் கடவுள் ஆண்டவர், விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன.
உன்னதங்களிலே ஓசன்னா, உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா, உன்னதங்களிலே ஓசன்னா.
ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்திற்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகின்றோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்தவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாகச் செய்யுங்கள். நம்பிக்கையின் மறை பொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்,
ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினையும் நினைவு கூர்ந்து வாழ்வுதரும் அப்பத்தையும் மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்பு கொடுக்கின்றோம். உம் திருமுன் நின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டும் என உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவிருக்கும் உமது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை பிரான்சிஸ், எங்கள் அன்பு ஆயர் நீதிநாதன் ஆண்டகை, எல்லா திருநிலையினர் ஆகிய அனைவரோடும் உமது திரு அன்பில் நிறைவு பெற செய்தருளும். மேலும் உயிர்த்தெழும் எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதர சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் இரக்கத்துடனே கூர்ந்து உமது திருமுகொளியில் உள்ளே செல்லும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனித மரியா, அவருடைய கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், உலகில் உமக்கு உகந்தவராயிருந்த புனிதர் அனைவருடனும் நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென், ஆமென், ஆமென்.
மீட்பரின் கட்டளையால் கற்பிக்கப்பட்டு இறைப்படிப்பினால் பயிற்சி பெற்ற அனைவரும் துணிந்து சொல்வோம்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும்.
இன்றைய எங்களுக்கு எதிராக
எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும்.
நாங்கள்
எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆண்டவரே, தீமை அனைத்திலும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருளும் என்று ஆடுகின்றோம். உமது இரக்கத்தின் உதவியால் பாவத்திலிருந்து விடுதலை பெற்று யாதொரு கலக்கமும் இன்றி நலமாக இருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கி இருக்கும் பேரின்பத்திற்காகவும் எம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் ஆட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கிறேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கிறேன் என்று உம் திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் உமது திரு அவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி உமது திருவுளத்திற்கு ஏற்ப அதற்கு அமைதியையும் ஒற்றுமையும் அளித்தல்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
ஆண்டவருடைய அமைதி உங்களோடு என்றும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அளிக்கின்ற அமைதியை ஒருவர் மற்றவரோடு பகிர்ந்து கொள்வோம்.
உலகின் பாவம் போக்கும் இறைவனின் செம்மறியே, எம்மேல் இரக்கம் வையும். உலகின் பாவம் போக்கும் இறைவனின் செம்மறியே, எம்மேல் இரக்கம் வையும். உலகின் பாவம் போக்கும் இறைவனின் செம்மறியே, எமக்கு அமைதி அருளும், எமக்கு அமைதி அருளும்.
இது இறைவனின் செம்மறி, இது உலகின் பாவங்களை போக்குபவர். செம்மறி விருந்துக்கு அழைக்க பெற்றோர் பேறு பெற்றோர்.
ஆண்டவரே, நீர் இல்லத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவர். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும்.
கிறிஸ்துவின் திருவுடலும் திருரத்தமும் காத்து முடிவில்லா நிலை வாழ்வளிப்பதாக.
ஆமேன்.
அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, தகுந்த யாரும் உள்ள கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் மட்டும் இந்த தெய்வீக திருவிருந்தை பங்கு கொள்ள அன்போடு அழைக்கின்றோம். பிற மதத்தையோ பிற சபையோ சார்ந்த மக்கள் வந்திருப்பின் நீங்கள் இருக்கிற இடத்தில் ஜெபிக்குமாறு உங்களை அன்போடு வேண்டுகின்றோம்.
அகவிருந்தாக என் நிறைவாவா, மனமகிழ்ந்திட வாழ்க்கை நிறைவே வா வா வா. அகவிருந்தாக என் நிறைவாவா, மனமகிழ்ந்திட வாழ்க்கை நிறைவே வா வா வா. ஆறுதல் அளித்திடும் அருள்மொழியே, திரு ஆகமம் முழங்கிடும் உயிர் மொழியே. ஆறுதல் அளித்திடும் அருள்மொழியே, திரு ஆகமம் முழங்கிடும் உயிர் மொழியே. உடலோடு உலகோ நடுவிழுந்தாய், உமதுடல் என எம்மை நீ வாழ வைத்தாய். அகவிருந்தாக என் நிறைவாவா, மனமகிழ்ந்திட வாழ்க்கை நிறைவே வா வா.
நன்றி கூறி மன்றாடுவோமாக. எல்லாம் வல்ல இறைவா, எங்களுக்கு அருள் புரிய உம்மை வேண்டுகின்றோம். புனிதமான இம்மறை நிகழ்வுகளின் ஆற்றலால் எங்கள் வாழ்வு என்றும் உறுதி பெறுவதாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
இறைவன் மீது உண்மையான நம்பிக்கை கொண்டவர்களாக வாழ சென்று வாழுங்கள். வாழ்க்கை பலி தொடர்கின்றது.
இறைவனுக்கு நன்றி.
மூன்று திருப்பலிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பகல் மாலை.